திருவண்ணாமலை நகரம் பல்லவன் நகர். இந்த வீடு விற்பனைக்கு உள்ளது. திருவண்ணாமலை நகரம் பல்லவன் நகர், அதாவது திருவண்ணாமலை இப்போது மாநகராட்சியாக மாறிவிட்டது. பல்லவன் நகர் அதாவது ரயில்வே ஸ்டேஷன், பேருந்து நிலையம் ரெண்டுக்கும் மிக அருகாமையில் உள்ள ஒரு இடம். டவுன் லிமிட்டில் வர்ற இடம். வார்டு மூணாவது ward, Pallavan Nagar. Railway station, புது பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்டு எல்லாமே பக்கம் பக்கமே. ஏறக்குறைய ஒரு அறு அறுநூறு metre, five hundred metre to six hundred metre தொலைவில் தான் இருக்குது இந்த வீடு. ஆயிரத்தி எண்பத்தஞ்சு சதுர அடி உள்ள வீடு. மேல் மாடி உண்டு. இருபத்தஞ்சு லட்சம் கட்டிய வீடு, இருபத்தஞ்சு லட்சம். நீங்கள் வேண்டும்னா இதை ரெனோவேஷன் ஒர்க் பண்ணிக்கலாம், சின்ன சின்ன ஆல்டர் பண்ணிக்கலாம். வீட்டோட இடம் மற்றும் வீடு அத்தனையும் சேர்ந்து இருபத்தஞ்சு லட்சம். டவுனுக்கு மிக அருகாமையில், நடந்து போகிற தூரம் தான் ரயில்வே ஸ்டேஷன். பஸ் ஸ்டாண்டும் பக்கம்தான். ஒரு ஒரு காமன் ஹால், பெட்ரூம், ஒரு பூஜை அறை, அதுபோல் மோட்டார் வசதியெலாம் இருக்குது. மோட்டார் இது போன்ற நல்ல வசதி உள்ள இடம். ஒரு வில்லேஜ் லொக்கேஷன் மாதிரி இருக்கும், சிட்டி லிமிட்லேயும் இருக்கும். நல்ல ஒரு இடம் பார்க்க. திருவண்ணாமலையில் இன்றைக்கி விலை ரொம்ப கூடுதலாக இருக்குது. இன்னும் பழைய ரேட்டில் தான் நம்ம சொல்கிறோம். பாருங்கள், இது மாடிக்கு போகிற வழி. இதுக்கு மேலேயும் ஒரு ரூம் இருக்குது. இதுக்கு மேலேயும் ஒரு ஒரு ஹால் இருக்குது. சமையல் பண்ணிக்கலாம். மேலே பாத்ரூம், குளிக்க வசதி எல்லாம் இருக்குது. இது ஒரு இது ஒரு ரூம் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா இதான் குளிக்கிற ரூம், பாத்ரூம் எல்லா வசதி இருக்குது. இப்போ திருவண்ணாமலையில் இடம் கிடைக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குது. இது உங்களுக்கு டவுனுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இது பார்த்திங்கன்னா அது வாட்டர் டேங்கு தெரியும். அந்த வாட்டர் டேங்கு புது பஸ் ஸ்டாண்டு. இந்த வாட்டர் டேங்க் தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் புது பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்காங்க. பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கம்தான். இங்கே இருந்தால் நீங்கள் மலையை பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கிட்டேருந்தே மலை, இந்த ஸ்டெப்ஸ் படியிலேருந்து பார்த்தீங்கன்னா மலை தெரியுது பாருங்கள். திருவண்ணாமலை ரொம்ப பக்கம், பார்த்தாலே தெரியும். தீப ஏற்றத்தெல்லாம் பார்க்கலாம். இது வந்து டெரஸ், மொட்டை மாடிக்கு போகிற இது மேல் மாடிக்கு மேலே மொட்டை மாடி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மலை நல்லா தெரியும் பாருங்கள். அதனால் விருப்பம் உள்ளவர்கள் இந்த நம்ம வீடை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு எண் தொண்ணூற்றி ஏழு ஐம்பது நாற்பத்தி ரெண்டு பதிமூணு நாற்பத்தாறு. சஞ்சய் காந்தி. இந்த வீட்டின் உரிமையாளர் Sanjay Gandhi. Nine seven five zero four two one three four six. This site, this house for sale. Please enquiry. Phone number nine seven five zero four two one three four six. Thank you.